சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
டெல்லி செல்லும் முதலமைச்சருடைய பயணம் திடீரென்று கடைசி நேரத்தில் ரத்து. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் கேட்க, திமுகவினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு கலந்து கொள்வார் என்று அறிவிப்பு.
வருடம் ஒரு முறை ஒரு பிரதமர் வந்தாங்கன்னா திருமாவளவன் கூட பிரதமராகலாம் என்று பேசியிருக்கிறார் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் E V K S Elangovan.
Encounter specialist A D S P Vellathurai பணி ஓய்வு பெறும் நாளில் சஸ்பெண்ட். ஐயோ, இதுல ஏதாவது உள்குத்து இருக்கா, அரசியல் காரணங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி மக்கள் பரபரப்பாக இருக்காங்க.
நாட்டை காக்க நூறு முறை கூட சிறை செல்ல தயார் என்று ஆவேசமாகவும், நான் சிறைக்கு திரும்புகிறேன், என் குடும்பத்தை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று உருக்கமாகவும் பேசியிருக்கிறார் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால்.
சென்னை மாதவரத்தில் தாய்ப்பாலை விற்ற நபர் கைது, காரணங்களை ஆராய்கிறது போலீஸ்.
அகோரிகளை வைத்து எனக்கு சூனியம் செய்கிறார்கள், இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், என்னிடம் நல்ல சக்தி இருக்கிறது என்று பேசியிருக்கிறார் கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது sideline.
Side lights.
Chartered ஃபிளைட்லாம் சுத்தமாக கழுவி டயர்லாம் எல்லாம் பார்த்து ஏர்லாம் செக் பண்ணி வண்டியெல்லாம் போட்டு தொடச்சி வச்சிருக்காங்க.
ம் ம்
கடைசியில் பார்த்தா ஆமாம், இல்லை மாலத்தீவில் அப்படியே இந்த பக்கம் ஆப்போசிட் டெல்லி.
ஸ்டாலின் மாலத்தீவு போறாரா? ஆ ஆ டெல்லியா?
ஆமாம், டெல்லி இண்டி கூட்டணியில் கலந்து என்ன இவர் இல்லாமல் கூட்டம் நடந்துருமா, இல்லை வச்சிருவாங்களா, சுற்றுலாம் கிடையாது, நடந்துருமா, நடத்துறீங்களா, நீங்கள் நடத்திடுவீங்களா அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தா கடைசியில் அவர் போகலை.
டெல்லியில எங்கெங்க சுற்றுலாத்தலம் இருக்கு? ஓ, அது சுற்றுலா இல்லையா? சுற்றுலா நினைச்சேங்க. ஆ சரி, ஓகே. ஏன்?
காலநிலை சரியில்லை, என்ன காரணம் என்னன்றதை நாமளும் போய் தொலாய் பார்த்தா என்ன ஒண்ணுமே கிடைக்கல, யாருமே எதுவுமே சொல்லலை. ஏற்கனவே அதாவது இண்டி கூட்டணியில் இருக்கிறவங்களுடைய வியூ பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம் அப்படின்னா அந்த அம்மா வரலன்னு முதல்ல சொல்லிருச்சு.
ம் ம்
யாரு? வெஸ்ட் பெங்காலுடைய மம்தா பானர்ஜி.
மம்தா பானர்ஜி.
அந்த அம்மா யாவது மதிக்கலாம், கடைசி வரைக்கும் வர்ற வரண்டு நீ கூட வரல பத்தியா அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிற மாதிரி கடைசி நேரத்துல என் தங்க தளபதி, தாடை தளபதி, என்னுடைய மூத்தவர், என் அப்பாவோடு செயலாற்றியவர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் வருவார்னு சொல்லி ஸ்பீச் விட்டுட்டு அறிக்கை மட்டும் விட்டாரு, போகல.
ம் ஆ டிஆர் பாலு போலையா?
டி ஆர் பாலு சார் போறாரு, இவரு முதலமைச்சர் போகல.
ஆ நியாயமான விஷயம் தானேங்க. இப்போ டிஆர் பாலு தான் நாடாளுமன்ற திமுக தலைவர் இல்லையா?
அப்ப திமுக நியாயமா நடந்துக்குன்ற,
நியாயமாக தான் நடந்துக்கிறாங்க,
நான் என்ன நடந்துக்கின்ற, உம்
நியாயமாக தான் நடந்துக்கிறாங்க. டிஆர் பாலு அவர்கள் தான் நாடாளுமன்ற திமுக தலைவர், அதனால அவர் தான் வந்து போறாரு.
இப்ப இதுக்கு தான் காரணம்.
ஆ அதான், அதனால தான்.
தம்பி பாருங்க, தம்பி இருநூறு ரூபாய்க்கு கொடுக்கறத விட தம்பி நிறைய முட்டு கொடுக்குறாப்புல அப்படியே.
ரெண்டாவது ஸ்டாலின் நாடாளுமன்ற நிழல் என்றால் அது டிஆர் பாலு தானே, வைகோவே அனுப்ப முடியும். நியாயம்
அப்புறம் எதுக்கு இவர் முதலமைச்சர் போறேன்னு சொன்னாரு? அதாவது நாங்க வெற்றி பெற்று விடுவோம், அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முதலமைச்சர் நாட்டின் பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டும், அதுக்கு ரெண்டா ரெண்டாம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள போயிடுவாரு, அதுக்குள்ள கூட்டத்தை நடத்தணும்னு சொல்லி பலவாறாக யோசிச்சு ஃபிக்ஸ் பண்ண ஒரு டேட்டு இப்படி பிசு பிசுத்து போச்சுன்ற மாதிரி புலம்புறாங்களோன்னு எனக்கு தோணுது.
பிரதமரை தேர்ந்தெடுக்கும் போது போவாங்க, ஏன்னா அப்பதானே மத்திய அமைச்சர் ப- பதவியெல்லாம் பேரம் பேசி வாங்க முடியும், அதுக்கான டைம் வரும்ல, அப்ப போவாங்க. இப்ப போக மாட்டாங்க.
எனக்கு என்னன்னா இவிஎம் குற்றம் சொல்றாங்க, பாஜக அப்படி ஜெயிச்சிரும் இப்படி ஜெயிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, வெற்றி பெற்றால் அதற்கு இதுதான் காரணம்ன்ற மாதிரி புலம்புறாங்க. ஆனால் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் தேர்தல் ஆணையத்தின் மேல நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஏன்னா அதுதான் நடத்துதாமா, போய் தியானம் பண்றதெல்லாம் கேட்க மாட்டேங்குது, இது தேர்தல் நடத்த விதிமுறையெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்கறாங்க.
ம் இல்லை ஒருத்தர்
நீங்க ஜெயிப்பீங்கன்னு நீங்க சொல்றீங்களா, இல்ல ஜெயிக்க மாட்டேன்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்லை இன்னொருத்தர் சு வெங்கடேசன், அவர் வந்து தமிழர்களை திருடர்கள் என்றார், இன்று திருடர்கள் நிலத்தில் தியானம் எதற்கு அப்படின்னு ஒரு எதுகுமோனையெல்லாம் கேள்வி கேட்கிறாரு. இப்படியும் பல எதிர்ப்பு.
தேர்தல் நேரத்துல அவர்கிட்ட எதுக்கு மணி கூட வச்சிருந்தாங்க, உங்களுக்கு எல்லாம் சீட்டான்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க.
ஆக
அவரு மேலேயும் சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது.
எஸ்,
தெரியல, முதலமைச்சர் டெல்லிக்கு போகலைங்க, மக்கள் நலன் தான் இங்கே இருந்துட்டாருங்க.
காங்கிரசுடைய முன்னாள் தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர் வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, திருமாவளவன் கூட பிரதமராகலாம் அப்படின்னு பேசியிருக்கிறார். எனக்கு அதை கேட்ட உடனே ஆச்சரியமா இருக்கு.
இதுக்கு உடனே திருமாவளவன் சொல்லணும், ஐயா ஈவி கேசன் கூட இளங்கோவன் கூட பிரதமர் ஆகலாம்னு சொல்லி சொல்லணும்னு எதிர்பார்க்கிறாரு. இது சொல்லுவாங்களா?
இல்லை என்னன்னா, இப்போ கேரளாவில் வந்து சசிதரூர் வந்து ஒரு மீட்டிங்ல பேசும்போது கேள்வி கேட்கப்பட்ட போது என்ன சொன்னாருன்னா, மல்லிகார்ஜுன கார்கே கூட பிரதமர் ஆகலாம், இந்தியா இந்தியாவின் முதல் தலித் பிரதமர் நாங்கள் உருவாக்குவோம்னாரு. இப்போ அவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னார் இல்லையா, அதற்கு வந்து இவங்க பதிலளிக்கும் விதமாக வருஷத்துக்கு ஒரு தடவை திரும்ப திருமாவளவன் கூட பிரதமர். அப்போ பாருங்க, கார்கே, திருமாவளவன் இந்தியாவினுடைய முதல் ரெண்டு தலித் பிரதமர்கள். ஆனால் ரெண்டு பேருமே அஞ்சு வருடத்தை நிறைவு செய்ய மாட்டாங்க போல, ஒரு வருடம் தான் இருப்பாங்க போல.
எனக்கு எனக்கு ஒன்னே ஒன்று ஞாபகம் வரும், நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு பெய்யென பெய்யும் மழை.
ம் எல் ஆமாம், எல்லோருக்கும் பெய்யும் மழை.
சரியா? அது மாதிரி ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் தான் எல்லாரும் சந்தோஷமா இருந்துங்கப்பா, கனவு காணுங்கள் அப்படின்ற மாதிரி நீங்க என்ன வேணா நினைச்சீங்க, நான் பிரதமர், நீ பிரதமர், எல்லாரும் பிரதமர் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க.
இல்லை இன்னொரு பக்கம் பாஜக உள்ளவங்க சொன்னா ஜூன் நாலாம் தேதி இவங்கெல்லாம் காணாம போயிடுவாங்க, அதிமுக அவர் கைக்கு போயிடும். இந்த ஜூன் நாலாம் தேதி என்ன நடக்க போகுதுலாம் தெரியல.
இல்ல ஜூன் நாள் என்னன்றதை விட்டுரு. அது நான் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பிரதமர் அப்படிங்கிறது ஒருத்தர் தானே இருக்க முடியும். ஒரு ஒரு பாலிசி எடுக்கிறோம், இல்ல ஒரு முடிவுகள் எடுக்கிறோம் அப்படின்றப்போ வருஷத்துக்கு ஒண்ணு, ஆறு மாசத்துக்கு ஒண்ணுன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் விடவே மாட்டாப்ல.
ம்
நீங்க இப்போ இந்திய கூட்டணி ஜெயிச்சது ஒருவேளை வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், பட் இருக்கட்டும், அவங்களுக்கான வாய்ப்பை நம்ம கொடுப்போம். ஜெயிச்சதுன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலா என்னாலதான் நான் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சாரமே சூடு பிடிச்சது அப்படின்ற மாதிரி பத்தத்துல கையெழுத்து வாங்கிட்டு தான் அவரு ஏதாவது பண்ணுவாருன்ற மாதிரி தோணுது.
ம் ஓகே, அதை தாண்டி வந்து நம்ம ஈவி கே இளங்கோவன் அவர்கள் வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. தியானம் இருக்கிறதுக்கு வர்றாரு, இதனால வந்து மீடியா அட்டென்ஷன் சீக் ஆகுது, ஸோ அதனால வந்து மக்கள் வந்து இவருக்கு தான் இவருடைய அந்த கிரேஸ் வந்து மீடியாவில் அதிகமாக ஏறும் அப்படின்னு சொல்லி அதற்காக தான் அவர் தியானம் இருக்கிறாருன்னு ஒரு அதுக்கு அர்த்தம் கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு காந்தியை பற்றி பேசின விஷயங்கள் அதற்கு ஒரு பெரிய குற்றச்சாட்டு, அதையும் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறார்.
ஆமா,
இப்படி பல விஷயங்களை வைத்து தன்னுடைய அந்த கா காங்கிரஸில் இருக்கக்கூடிய தன்னுடைய மதிப்பை வந்து ஏற்றுக்கொள்ள நினைக்கிறார் போல இளங்கோவன் அவர்கள். இருந்தாலும் கூட ஒரு தலித்தவர்களை வந்து ஒரு பிரதமரெல்லாம் ஏற்றுக்க அப்படின்ற மனசுக்கு வந்துட்டார் இல்லையா? ஆனால் இளையராஜாவை ஏற்றுக்க முடியல பாருங்க. அதில் எதுவும் ஒன்று கேட்டார் இளையராஜா அவர்கள், இவ்வளோ வயசாயிருச்சு உனக்கு என்ன பேர் இளையராஜா, என்ன உங்கள் பேர் கூட தான் இளங்கோவன் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கேட்டாங்க. சார் அந்த மாதிரி கேட்பாங்களே நாளை பின்ன யாருக்கு தெரியும்?
முன்னாள் மறைந்த முதலமைச்சர் அவங்க வந்து ஜெயலலிதா வந்து கோமலவள்ளின்னு சொன்னது வந்து இவர்தான்.
எஸ் அப்படியா? இன்னைக்கு அவங்க என்ன சொல்லியிருக்கு?
அதாவது ரெண்டு நாள் தான் அந்த பேர் இருந்தது.
ஆ
அதாவது கோ ரெண்டு வீடுப்பா அவங்களுக்கு கர்நாடகாவில் ரெண்டு அந்த மகால் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா?
ம் ஓகே
அந்த கோமல நிவாசன் என்னமோ ஒன்று, அப்புறம் வள்ளி, அதாவது சரியா டக்குன்னு இதுல அது அதுல இருந்து கோமலை எடுத்து வள்ளி எடுத்து கோமலவள்ளின்னு பேர் வச்சாங்க.
ஓ ம்
ரெண்டே நாள்ல ஜெயலலிதான் பேர் மாத்திடுறாங்க. அதை எப்படியோ தோண்டி எஸ்டிடியை தோண்டி எடுத்து கோமலவள்ளி கோமலவள்ளின்னு அப்படி கூப்பிட்டு அசிங்கப்படுத்தினார்.
ஓ
அதாவது பேர் தான், அதுல ஒன்றும் அசிங்கம் கிடையாது. இப்ப அண்ணாமலை அவர்கள் சொன்ன கருத்துக்கும் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு?
அதே சர்ச் சர்ச் கான்வென்ட்ல தான் நானும் படிச்சேன்.
ஆமாம் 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 நானும் படித்தேன். அவங்க வந்து
அவங்க வந்து மெழுகுத்தி எடுத்து ப்ரே பண்ணது தியானம் பண்ணதுலாம் நான்லாம் பார்த்துருக்கிறேன் நான்.
எனக்கு தெரியும், இப்தார் நோம்புக்கு போய் அவங்க வந்து எம்மதமும் சம்மதம் என்ற தலைவர் அவங்க அப்படின்னா அவங்க அப்படிப்பட்ட தலைவர் தான், யார் இல்லைன்னு சொன்னா
அதே போல போயிருக்க பண்ணிருக்காங்களா அவங்கெல்லாம் வந்து உயிரோடு இருக்கும்போது இவர் எந்த அளவுக்கு இழிவா பேசினாருன்னு நல்லாவே தெரியும் ஜெயலலிதாவை.
இருக்கும்போது பேசுறதா இல்லாதப்ப அப்படிலாம் பேச முடியுமா?
என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளத்துறை சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். நான் இதை படிச்ச உடனே என்னடா இது, ஒருவேளை இவருக்கும் கட்சி சாயம் இருக்கோ, நிழல் இருக்கோ, இல்ல அந்த ஆட்சியினுடைய ஆதரவுகளுக்கு செயல்பட்டு இருப்பார் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினைச்சோம்.
ம் ம்
பட் எங்க தெரிஞ்சாலும் அந்த மாதிரி தகவல் கிடைக்கல. ஆனா அந்த மாதிரியான டாக் போகுது.
அதாவது தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டில் பிறந்து ஒரு ஆசிரியராக பணி செய்து அதற்கு பிறகு எஸ்ஐயாக சேர்ந்து நிறைய வேலைகள் செய்து, குறிப்பாக நிறைய சில என்கவுண்டர், அதுக்கு பிறகு அயோத்தி குப்பத்தில் வந்து ஒரு என்கவுண்டர், ஆமாம், அதுக்கு பிறகு டபுள் ப்ரமோஷன், அதுக்கு பிறகு அதாவது சாரி வீரப்பனுடைய அந்த தேடுதல் வேட்டையில் வந்து ஒரு முக்கியமான நபராக இருந்தார்.
வீரமணி இல்ல, அந்த வீரப்பன், ஆமா வீரப்பன் என்கவுண்டர்லயுமே இவரும் இருந்திருக்காரு.
அதற்கு பிறகு டபுள் ப்ரமோஷன்.
அதெல்லாம் இவர் என்னன்னா ஸ்பெஷலிஸ்ட், அதுக்கே ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
ம் ஸோ
பணியில் நேர்மையானவர் அப்படின்ற மாதிரியான தகவல் இருக்கு.
ம் அதை தாண்டியும் வந்து தமிழ்நாட்டில் வந்து தலை தூக்கக்கூடிய அந்த வன்முறையை வந்து அடக்குவதற்குன்னு சொல்லி ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் வந்து பேர் போன போலீஸ் அதிகாரிகளாக இருப்பாங்க.
பட் அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியல.
அதில் வந்து தென் மாவட்டத்திற்கு அந்த இருக்கக்கூடிய அந்த ரவுடித்தனம் வன்முறையெல்லாம் அடக்குவதற்கு வெள்ளத்துறை அவர்கள் வந்து ஒரு சிறந்த ஆளா இருப்பாருன்னு சொல்லி மதுரையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு என்கவுண்டர் ஒரு எஸ்ஐ வந்து கொலை கொலை பண்ணாங்க. அதற்கு எதிராக இவரை தான் அனுப்புனாங்க. ஸோ இப்படி பல விதங்களில் வந்து பெயர் போன ஒரு போலீஸ் அதிகாரி திடீர்னு ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு நாள் முன்னாடி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காருங்கிறப்போ அது ஒரு பெரிய பிளாக் மார்க் வேற.
ஆமா, மதுரை உயர்நீதிமன்ற கிளை வழக்குகள்ல, இதுக்கு முந்தைய வழக்குகள்ல கடைசி நாள்லயோ அதற்கு முந்தைய நாட்கள்லயோ நெருங்கும் போதோ நீங்க இந்த மாதிரி சஸ்பெண்ட் செய்யக்கூடாதுன்ற உத்தரவுகளை தீர்ப்பாகவே சொல்லியிருக்கு.
ம்.
மேற்கோள்லாம் நிறைய கேஸ் நம்பர்லாம் போடுறாங்க, வழிகாட்டுதலே இருக்கு.
ம்.
ஆனால் திரும்பவும் இந்த அரசு, திராவிட மாடல் அரசு ஏன் இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இந்த மாதிரியான ஒரு தண்டனையை கொடுத்தது அப்படின்ற மாதிரியான கேள்விகள் பொதுமக்கள் பார்வையில எழுந்திருக்கு. இது எதனால எழுந்தது? இப்ப என்னன்னா, ஒரு பக்கம் அவர் வந்து நேர்மையான நபர், ஒருவேளை தங்களுடைய சாயங்களுக்கும் தங்களுடைய இழுப்புகளுக்கும் அவர் வரலன்றதுனால பழிவாங்கும் நடவடிக்கையாக பார்க்கப்படுதோ அப்படின்ற மாதிரியான சந்தேகம் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா கடைசி நாள்ல எந்த விதமான பணப்பலனும் கிடைக்காது. இதுவரை அவர் எந்த அளவுக்கு புகழோடு இருந்தார் அப்படிங்கிறதுமே மட்டுப்படுத்தப்படும். இன்னும் அவர் நீதிமன்ற போராட்டத்துக்கு போய் தான் அவர் அதெல்லாம் பெற முடியும். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரியான நடவடிக்கையை செய்யறாங்க அப்படின்ற மாதிரியான கேள்வி வருது. ஓய்வு பெறுவதற்கு முன்பு இது செய்யக்கூடாது அப்படின்ற
எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வியும் இருக்குது. அது என்னன்னா, மத்திய அரசின் பணியிலிருந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டப்போ ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு நாள் முன்னாடி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். நீங்கள் அப்போ வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் மேலே தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பெரிய கேள்வி அலைகள்லாம் எழுந்தது.
ம்
அந்த கேள்வி அலைகள் இப்பவும் எழுமா என்கின்ற ஒரு கேள்வியை நாம் வைக்கிறோம். கர்நாடகாவினுடைய முதலமைச்சராக இந்த முறை வருவார்னு எதிர்பார்க்கப்பட்டவர் டி கே சிவக்குமார். அவருடைய தம்பி டி கே சுரேஷ் அங்கே எம்பியாக வேற இருக்கிறாரு. அவர் தான் வந்து நிதி பிரச்சனைகள் வந்தால் நாட்டை வந்து நம்ம தனியாக பிரிக்கிறத தவிர வேறு வழி இல்லைன்னு கூட பேசினார். அது பெரிய பிரச்சனையாகவும் மாறிச்சு. இப்போ என்னன்னா, டி கே சிவகுமார் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. எனக்கு யாரோ பில்லி சூனியம் வைக்கிறாங்க அப்படின்னு. ராஜமௌலி படத்தை வர இந்த ஒரு அகோரி எல்லாம் சில இல்லை, இந்த நானி படத்துல வந்து ஒரு அகோரி எல்லாம் காட்டுவாங்களே, அந்த மாதிரி வந்து இவருடைய கனவுல யாரும் வந்திருப்பாங்க போல.
ஜெண்டா. ஆமா ஆமா.
சில அகோரிகள் வந்து எனக்கு சூனியம் வைக்கிறாங்க. அது எங்க காசியில வைக்கிறாங்கன்னு, அங்கதான் அகோரிகள் அதிகம்னு நினைக்கிறேன்.
ஆ, பொதுவா அகோரிகள் சூனியம் வைக்க மாட்டாங்க.
அப்படியா?
அகோரிகள் அப்படிங்கிறது வந்து சிவனின் தன்னை சிவனாகவே சொல்லிக்கிறவங்க தான் அகோரிகள். சிவனுடைய வழி வந்தவர்களா சொல்லிக்கிறவங்க தான் அவங்க. அந்த மனித உடலை சாப்பிடுவாங்க. ரெண்டாவது அவங்க பில்லி சூனியம்லாம் தவறான கருத்து. இந்த இங்க ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிறான், அவன் வந்து பில்லி சூனியம் வைக்கிறான்னு சொல்லி யூடியூப்ல வீடியோ எடுத்து போட்டுறான். அதை வச்சு அகோரிகள்லாம் பில்லி சூனியம் வைப்பாங்க. அகோரிகளுக்கும் பில்லி சூனியத்துக்கும் சம்மந்தம். அவங்க நல்லதுதான் செய்வாங்க, உங்களுக்கான நல்லது. கால் பைரவ் அவங்க அவங்க அவனுடைய அதனுடைய அம்சம்ன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க.
இப்போ என்ன, அதுக்கு வந்து அவர் வாரணாசி இல்லை காசியில் உள்ள அகோரிகளை சொல்லியிருந்தா பரவாயில்ல. எந்த அகோரிகளை சொல்றாருன்னா, கேரளாவில் அகோது அகோரிகள் இருக்காங்க, அங்க இருக்கிற அகோரிகள் வந்து இந்த மாதிரி சூனியம் வைக்கிறாங்க.
அது நம்பூதிரிகள்.
எஸ், இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். சொல்லிட்டு அங்கே வந்து இத்தனை விலங்குகள் பலி கொடுக்கப்பட்டு எனக்கு எதிராக சில வேலைகள் செய்கிறாங்க, எனக்கு எதிராகவும் சித்தராமையாவுக்கு எதிராகவும் சில வேலைகளை செய்கிறாங்க அப்படின்னு. ஒருவேளை கம்யூனிஸ்டில் வம்புகளுக்கு வம்புகளுக்கிறாருன்னு நமக்கு தெரியல. அவங்களுக்கு இந்த நம்பிக்கையெல்லாம் இருக்குமான்னு எனக்கு தோணலை.
அது சுடுகாட்டுலாம் இருக்குது. சாரி, கேரளாவிலலாம் இந்த மாதிரி இருக்கு. சின்னதாக ஒரு சுடுகாடு இருக்கும். அங்கே வந்து ரெண்டு மூணு பாடிலாம் பார்த்து வச்சுட்டு மாயச்சித்தன் குட்டிச்சாத்தான் அப்படின்ற மாதிரிலாம் போட்டு அவங்க பகவதி அம்மன் பத்திரகாளி அம்மன் போட்டு அது ஒரு மாதிரியா இருக்கும். சலங்கையெல்லாம் கட்டி நான்லாம் பார்த்துருக்கேன் அதைய. இந்த மாதிரியான விஷயங்கள் கேரளா ரொம்ப அதிகம். இதுல வந்து என்னன்னா ரெண்டு கம்யூனிட்டியுமே செய்யும். இந்து கம்யூனிட்டினா நம்பூதிரிகள் அவங்க மாதிரி அதெல்லாம் போவாங்க, அவங்க போவாங்க. முஸ்லீம் கம்யூனிட்டி எடுத்தீங்கன்னா அதுலயுமே இருக்கு, அந்த முட்டையில எழுதி எழுதி கொடுக்குறது அதெல்லாம். இதெல்லாம் வந்து திராவிட மாடல் அரசு நடந்து கொண்டிருக்கும் போது பெரியார் மண்ணுல இதெல்லாம் நீங்க பேசலாமா அப்படின்ற மாதிரி தான் ஆஹ் அதெல்லாம் இருக்கும்போது
அதுவும் மார்க்சிய பகுத்தறிவாதிகள் அங்க வந்து ஆட்சி செய்யறாங்க. ஒருவேளை அவங்கள வம்புக்கு இழுக்கிறதா அவர் சொல்றாரான்னு தெரியல. ஆனால் ஒரு விதத்துல வந்து நாங்கள் நல்ல சக்தியோட, எங்களுக்கு நல்ல சக்தி துணை இருக்கு, அதனால நாங்க இதெல்லாம் எதிர்கொள்வோம் அப்படிங்கிறாரு.
அப்புறம் என்னங்க நீங்க இது பயப்பட வேண்டியவன் இல்லையா? இந்த ஸ்ட்ரைட்டா போவாங்க, ஒரு காளி கோயிலுக்கு போய் ஒரு பூஜை பண்ணிட்டு வந்தேன்னா பரிபூர்ண அருள் கிடைக்க போகுது.
ஆமா. அத அடுத்து ஜூன் ஒன்னாம் தேதி வாக்குப்பதிவு நடக்குது இல்லையா நாளைக்கு. ஸோ அடுத்து நாளான்னைக்கு அடுத்து வந்து ஜூன் ரெண்டாம் தேதி வந்து என்னுடைய தலைமையில் எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த கூட்டத்தை அந்த பில்லி சூனியத்துக்கெல்லாம் பயப்படுற ஆள் அவர் கிடையாதுங்க. இல்லைன்னா மேடெல்லாம் பேசுவாரா? அதெல்லாம் பேச மாட்டாங்க.
சென்னை மாதவரத்துல ஒருத்தர் லைசன்ஸ் வாங்கியிருக்கார், புரோட்டீன் பவுடர் விற்கிறன்னு லைசன்ஸ் வாங்கியிருக்கார்.
ம் மாதவரத்தில் விற்க வேண்டியதுதானே
ஆமா, வித்துட்டு இருந்திருக்காரு, கூடவே இன்னொன்னு சேர்ந்து கலந்து விட்டுருக்காரு.
மெத்தா
ஆஹா, அப்படிலாம் இருந்தா கூட பரவாயில்ல, தாய்ப்பாலை வாங்கி வித்துருக்காரு.
தாய்ப்பால் விற்கக்கூடாது இல்லை.
ஆமா, அது என்னன்னா தாய்ப்பாலை வாங்கி எப்ப இவர் கலெக்ட் பண்ணார் அப்படின்ற டேட்டு, அதாவது மேனுஃபேக்சரிங் டேட்டு போடுறோம் பார்த்தியா, அந்த மாதிரி டேட்டு, அது ஃப்ரீசர்ல வச்சுட்டு எவ்வளவு நாள் இருக்கலாம்னு சொல்லி போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பாட்டில், ஐம்பது மில்லி பாட்டில் ஐநூறு ரூபாய்க்கு வித்துருக்காரு.
ம் ஆமாம், முதல்ல விலைக்கு விற்கக்கூடாது இல்லை இது.
விற்கக்கூடாது, அஃபென்ஸ் அது, உலகமாக அஃபென்ஸ் அது.
ஆ எஸ்
உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள்னா அதை வந்து சீஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே.
தகவல் வந்து முன்னாடியே கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
ஆக்சுவலாக தாய்ப்பால்ங்கிறது தானம் அளிக்கக்கூடிய ஒன்று.
அவங்க இல்ல பேங்க் இருக்கு, அதாவது அந்த பால் தாய்ப்பால் வங்கிகள் இருக்கு.
ஆ அதான்.
அது எங்க செயல்படும் அப்படின்னம்னா அரசு மருத்துவமனைகள்லையும் குழந்தைகள் நல மருத்துவமனைகள் இருக்கு இல்லையா, அங்க கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேயே ஒரு இருபத்தைந்து முப்பது இடங்கள்ல அது இருக்கு.
ஓகே. ம் ஓ
இப்ப ஏன்னா எல்லாருக்குமே வந்து தாய்ப்பால் கிடைக்கிறது இல்லை. இப்போ இந்த பனிக்குடம் உடைஞ்சு இல்லைன்னா ப்ரீமெச்சூர் பேபி ஒரு முந்தைய, அதாவது அந்த பனிக்கு வயிற்றுல இருக்கக்கூடிய காலம் இருக்க இல்லாம முன்னாடியே டெலிவரி ஆகுது இல்லையா, அவங்களாம் தாய்ப்பால் சரியா சுரக்காது. அவங்களுக்குலாம் ஒரே தீர்வு இந்த மாதிரியான வங்கிகள் தான். ஆனா அது விற்கக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்கு.
ஆ ரத்த தானம்.
தாய்ப்பால் ஒண்ணுதான், ஆமா தாய்ப்பால் ஒண்ணுதான், எந்த பாலையுமே எந்த குழந்தைக்கும் கொடுக்கலாம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு.
ம்
இது எல்லாமே அந்த பேங்க்கும் அந்த வங்கிகளும் அந்த ஹாஸ்பிட்டலும் தான் செய்யும். இவன் என்ன பண்ணிருக்கா அப்படின்னா டப்பால பக்காவா பேக் பண்ணி மேனுஃபேக்சரிங் டேட்டு, எக்ஸ்பைரி டேட்டு இதெல்லாம் போட்டு ஐநூறு ஐம்பது மில்லி பாட்டில் ஐநூறு ரூபாய்க்கு வித்துருக்காப்புல.
ம்
ஒரு வாரமா ட்ரேஸ் பண்ணிருக்காங்க, என்ன நடக்குது, என்ன படம், எங்க தான் வச்சு விற்கிறான், எங்கிருந்து வாங்குறான். இது என்னன்னா ஒரு டைரியில போட்டு பேரு முனியம்மா அப்படின்னு சொல்லி அவங்க பேர்லாம் நான் சும்மா சொல்றேன், அதாவது யார் தாய்ப்பால் கொடுக்குறாங்களோ அவங்களோட பேரும் கான்டாக்ட் நம்பரும் எழுதி வச்சிருக்காராம்.
ம் ஓ
அந்த டைரி எடுத்திருக்காங்க. இனிமேல் வந்து இது உண்மையா அப்படின்ற ஆராய்ச்சியில எடுத்திருக்காங்க.
ஆக்சுவலாக என்னன்னா
உனக்கு எப்படிப்பா இவ்வளவு இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பாட்டில் எடுத்திருக்காங்க.
ஆ
ஐம்பது மில்லி பாட்டில் ஐம்பது பாட்டில்னா எவ்வளவு? ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ரெண்டரை, கிட்டத்தட்ட ரெண்டரை லிட்டருக்கு பக்கமாச்சு.
ஆமாம் எஸ்
ரெண்டரை லிட்டரு தாய்ப்பாலுங்கிறது பல லேடிஸ்ல இருந்து கலெக்ட் பண்ணா கிடைக்கும்.
ஆமாம்.
உனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த கெக்ரான் மெக்ரான் கம்பெனில இருந்து நான் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் டூப்ளிகேட் வாயில உருட்டு விட்டுருக்காப்ல.
ஓ
செம்ம வந்து இது சீலை வச்சுட்டாங்க.
இப்ப என்னன்னா, செய்தித்தாள்கள்ல வந்து இந்த மாதிரியான செய்திகள் வரும். எப்படின்னா, தாய்ப்பால் தானம் செய்து சாதனை படைத்தவர்கள் அப்படி அவங்க வந்து அவுன்ஸ் கணக்குல தான் வந்து அந்த தாய்ப்பாலையுமே குறிப்பிடுவாங்க.
ஆஹ்
இத்தனை ஆண்டுகள்ல இத்தனை முறை நான் எனக்கு குழந்தை பிறந்துச்சு, இவ்வளவு தாய்ப்பாலை தானம் பண்ணிருக்கேன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க.
இன்னொன்னுமே அதை வந்து ஒரு சேவை மனப்பான்மையோட, ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் இல்லையேன்ற ஒரு கருணையோட தாய் உள்ளத்தோட தான் அது கொடுப்பாங்க, விற்க மாட்டாங்க.
ம். எஸ்.
இப்ப இவர் வந்து விற்கிறாருன்னா இப்ப இவங்களுக்கு கொடுத்தவங்களும் காசு வாங்கிட்டு கொடுத்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி புது ஸ்கேம் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்குது.
சரி விடுங்க, ஒருத்தர் குழந்தையுடைய பாலினத்தையே அறிவிச்சுட்டு அவர் பாட்டுக்கு சந்தோஷமா இருக்காரு. இதெல்லாம் போட்டுக்கிட்டு
உனக்கு என்ன, நீ டெய்லி அவர் வேலை நடவடிக்கை எடுத்து உள்ள தள்ளினாதான் நீ அடங்குவியா?
அவர் மேல மட்டும் ஏன் நடவடிக்கை எடுக்கல, இவங்க மேல நடவடிக்கை எடுக்கீங்களா நம்ம கேட்கறோம்.
நீ உடுப்பா உடுப்பா சண்டைனா சச்சரவுனா அரசியல்வாதிகள்னா
தொண்ணூத்தி நாலுல சட்டம் கொண்டு வந்தது எதுக்குன்னு இப்ப எனக்கு புரியல.
அரசியல்னா ஒரு சார்பு நிலை இருக்கத்தானே செய்யும்.
ம். கெஜ்ரிவால் அவர் வந்து எஸ், அவர் என்னன்னா அந்த இடைக்கால ஜாமீன் ஒரு இன்டரிம் பெயில தானே வெளியே வந்திருந்தாரு.
அரவிந்த் கெஜ்ரிவால் போலோ.
இப்போ அவரை வந்து திரும்ப வந்து சிறைக்கு செல்ல வேண்டியதற்கான நேரம் வந்து விட்டது அப்படிங்கிறதுக்காக.
என்ன ஜூன் ரெண்டு தானே, என்ன நாளைக்கு ஒரு நாள் இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஜூன் ரெண்டு
நாளான்னைக்கு ஒரு நா மூணு நாலு மணிக்கா வீட்டில் நல்லா சாப்பிட்டு ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்து
மூணா ஆமாம் ஒரு மூணு மணி போல நான் கிளம்பி ஜெயிலுக்கு போய் சரணடைஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ஆ முடிஞ்சது, அவ்வளோதான். ஆ
என்ன ஒன்றுன்னா, இதில் வந்து நான் வந்து சிறைக்கு செல்கிறேன், என்னை வந்து அவங்க பழி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, நான் சிறையில் இருந்தப்போ நிறைய கொடுமை பண்ணாங்க, எனக்கு வந்து மருந்து கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, நிறைய பிரச்சனைகள் பண்ணாங்க, ஆனால் இதையெல்லாம் தாண்டி நான் வந்திருக்கேன், இன்னும் நூறு முறை கூட நான் சிறை செல்ல தயாராக இருக்கேன்.
தீவிரவாதிகளை எதிர்த்து இவர் வந்து பாகிஸ்தானை எதிர்த்து க எல்லையில போரிடும்போது அவர்களால் வஞ்சிக்கப்பட்டு பொய் வழக்கு போட்டு இவர் மேலே கேஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இவருடைய போகிற தியாகி பாரு இவர்.
விடுங்க, அவர் வந்து இப்போ ஊழல் வழக்கில் இருந்தாலும் கூட அவர் மேலே வந்து குற்றம் நிரூபிக்கப்படலை.
ம்
அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து நான் இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன், நூறு முறை கூட நான் சிறை செல்ல தயாராக இருக்கேன்.
இத்தனை முறை பேசினார்ல, இத்தனை முறை பேசினார்ல, எவ்வளவு பாயிண்ட் எல்லாம் எடுத்து வச்சாப்ல.
ஆமாம், ம்,
ஒரு தடவையாவது இந்த மதுபான கொள்கை ஊழல் வழக்குல இதுதான் நடந்தது, என்ன பொய் வழக்கு போட்டிருக்காங்க, இதுதான் இங்க நடந்தது, இதெல்லாம் நடக்கல, இவன் ஒரு விளக்கம் ஏதாவது ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு அவரு?
நிறைய இடங்களில் சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்கல, அதுதான் அதெல்லாம் சொல்கிறேன்.
ம்
உங்களுக்குலாம் செலக்டிவ் அம்னீஷியா இருக்குது, நீங்கள் நல்ல டாக்டராக செக் பண்ணணும் சொல்லியிருக்காரு.
சொல்லிருக்கேன்னு சொல்லிருக்காரா?
இப்போ என்னன்னா, நான் நூறு முறை கூட சிறை செல்ல தயார், ஆனால் இந்த கொடுமைகளை வந்து சகிச்சுக்க கூடாது, இது வந்து ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்லாம் பேசிட்டு கடைசியாக எந்த இடத்துக்கு வராருன்னா, நான் சிறைக்கு போகிறேன், எனக்கு பதிலாக என் குடும்பத்தை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு ரொம்ப உருக்கமாக பேசி தன்னுடைய அந்த பற்றாளர்கள் தன் பொதுமக்களை வந்து கவரும் விதமாக ஒரு நான்கு நிமிட வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் பரவ விட்டுருக்காரு.
ம் ம்
அது வந்து பெரிய அளவில் தன்னை வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நம்புறாரு போல.
ஒரு ரெண்டு மூணு ஸ்டேட்ல போட்டியிடுற ஒரு மனுஷன் எப்படி டஃப் கொடுக்குறாரு பாத்தீங்களா? அந்த அளவுக்கு கெத்து காட்டுறாருல.
ஆமா, கண்டிப்பா. என்னதான் இருந்தாலும் அண்ணா ஹசாரேவின் வளர்ப்பு இல்லையா, அவர் இல்லைனாலும் இவர் வந்து
அவரையே புறந்தள்ளி விட்டு கட்சி அண்டர்டேக் செய்து கொண்ட நபர் அல்லவா?
எல்லாருமே அப்படித்தான். அதுக்கு என்ன பண்ண முடியும், கெஜ்ரிவாலும் அதற்கு விதிவிலக்கு இல்லை.
சொல்லு தம்பி, ஏதோ வச்சிருப்பியா?
ஆ அதான் கொசுறு தகவல் என்னன்னா, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய உயர் உயரதிகாரம் படைத்த பதவி எதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
முதலமைச்சர்.
சிஎம் அது கிடையாது, சிபி கவுன்சிலர் புருஷன், அதுதான் உயர் பதவி.
ஆ ஓ,
கவுன்சிலர் புருஷன் அது என்ன பண்ணியிருக்காருன்னா, கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகராட்சியில் சரியாக வந்து இந்த கழிவு வாய்க்கால்கள்லாம் தூர்வாரப்படலைன்னு ஒருத்தர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு.
குப்பை எடுக்கலன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ, அது அதான் அந்த மாதிரியான துப்புரவு பணிகள் சரியாக மேற்கொள்ளப்படலைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணதற்கு அவரை வந்து கவுன்சிலர் புருஷன் நீ யாரா கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி பட்டாருன்னு கழுத்துலயே.
எலும்பே உடஞ்சு போச்சாமா? எல்லாம் இந்த சினிமால வச்சிருக்க மாதிரி அப்படியே லாக் போட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம், எஸ். அது போக அந்த பெண் கவுன்சிலர் வந்து ரொம்ப அநாகரிகமாக கெட்ட வார்த்தையில் பேசுகிறாங்க. அவருடைய கணவரும் ரொம்ப மோசமாக பேசுகிறாரு.
எந்த கட்சி அதை சொல்லு?
கட்சி தெரியலண்ணே.
காங்கிரஸ்.
ஆ காங்கிரஸ் பார்த்தீங்களா?
அடுத்த போஸ்ட் இல்லைன்னா திமுக அவருக்கு உயரிய பதவிகள் அடுத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சீட்டு போட்டு வச்சிருக்காருங்கோ.
யாருக்கு தெரியும், சென்ட்ரல் மினிஸ்டராக கூட ஆகலாம். ஆமாம்.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.